மகாவதார் பாபுஜியை ரெண்டாவது டைம் வந்துட்டு பார்க்க வரேன். ஒரு நாற்பது நாளுக்கு முன்னே இங்கே வந்திருந்தேன். சார் வாங்க, போகலாம் வாங்க.
என்ன சார்? ஐயோ வீடியோவா?
லாஸ்ட் டைம் எடுத்த வீடியோ தான். இந்த தண்ணி பாட்டில் வச்சுக்க முடியுமா உங்களால் ரெண்டுத்தையும்?
ம்
இந்த பக்கம் சொல்லிக்கோங்க. வாங்க, ஏறலாங்களா?
ஆ
வாங்க சார். தேவையில்ல, குளிரும், குளிராது.
இது தூக்க வெயிட்டாக இருக்கு.
எப்பா ஏன்னா மேலே போன டைம் என் கூட வந்து டிரைவர் என் கூட வந்தார். இந்த பையன் டைம் வரான் நம்ம கூட.
क्या?
பையா आप भी आ रहा है क्या? नैया. ம். இந்த ரோடை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
சரி.
ஆ வந்தாச்சு வாங்க.
ம்
இந்த தலையோட எஃபெக்ட் கூட இது புரியுதுங்களா? ஒண்ணுக்கு அப்புறம் அது அப்படியே வரிசையா வந்துட்டே இருக்கும், புரியுதுங்களா?
ம் ம் ம்
ஸோ இங்கேருந்து பாபாஜி கோயிலுக்கு அப்புறம் ஒரு எஃபெக்ட் இருக்கும்.
ம்
ஏங்க போன ஜூன்ல தாங்க காசியே பார்த்தேன் நான். காசியோட அனுபவம் வந்து போனாதான் தெரியுங்க. அது கர்ம பூமி ஒரு இது.
அப்படியா?
பட் அதுக்கப்புறம் திருப்பி காசி இப்போ அப்பா அம்மாவோட போறதுக்கெல்லாம் எப்படி அமாவாசை அன்னைக்கு இப்போ அலகாபாத்து தெரியுங்களா?
ம் என்னது?
இந்த பௌர்ணமிக்காக எல்லாரும் வந்து கும்பமேளா வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு.
ஆ இப்போ நம்ம போகிறப்ப ஓகேவா?
இது வந்து அவனுங்க என்ன எழுதியிருக்கானுங்கன்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தான் இப்படி இருக்குமா.
ஆ
பன்னெண்டாம் தேதி தான் முடிஞ்சிச்சா?
இல்லை, எல்லாமே எடுத்துட்டீங்களா?
ம்
மொபைலு
மொபைலு இது எல்லாம் இருக்கு.
ஓகே, மொபைல் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிடலாம். நம்மகிட்ட எது போனாலும் பரவாயில்ல, மொபைல் இருந்தால் வாங்கிடலாம். அதில் தான் எல்லாமே இருக்குது. மகாவதார் பாபாஜியோடைய குகையை வந்து நாற்பது நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு பிளெஸ்ஸிங் அவர்கிட்ட கிடச்சிச்சு.
ம்
அவர் கூப்பிட்டாரு. இவர் மகாவதார் பாபாஜி வந்து தரிசனம் பண்ண அவர் அருள் இங்கே ரெண்டு பேருமே கிடச்சிச்சு. வாங்க.
ஒரு என்லைட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
ம்
நம்ம வந்த விதம், இங்கே அடைஞ்ச விதம், அப்புறம் உட்காந்து தியானம் பண்ணுற போது இருக்கிற அமைதி, நமக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சக்தி உருவாகுது, ஒரு ஆத்ம தூய்மை,
ம் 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 ஒரு ஆத்மா ஆத் தேடலை ஆத்மா தேடலை உண்டாகுது.
ஆத்ம தேடல், அப்புறம் ஆத்ம தூய்மை, அதுவும் ஒரு விதமான உருவாகுது.
தூய்மை. ஆ
இதில் என்னன்னா நம்ம இப்போ வரும் இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோம், நம்ம மைண்டு நம்ம மைண்டு சுற்றிட்டே இருக்கோம்.
ம் ம்
சுற்றிட்டே இருக்கோம்னா நம்ம பேசிகிட்டு இருப்போம், ஒரு பத்து விஷயத்தை நினச்சிட்டு இருப்போம் பேரலாக.
ம் ம்
ஆனால் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுற போது
ம்
அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து அதையே அறியாமல் அந்த பத்தா ஓடுறது ஒன்றா ஓடிட்டு இருந்தது.
ம் சூப்பர்.
அந்த தியானம் பண்ண அந்த ஒரு சில நம்ம ஒரு ஒன் ஹவர் இருந்தோமா, இந்த ஒன் ஹவரும் கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபார் பெட்டராக இருந்தது.
ஆமாம். இல்லை, அது இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நீங்கள் இங்கே நீங்கள் வந்து வந்த பிறகு
ம்
ஏதோ ஒரு இனம் புரியாத எங்கேயுமே காணாத ஒரு ஒரு அமைதி, அமைதினா வெளியே அமைதி கிடையாது. நீங்கள் உணர்ந்தீங்களா? அதாவது தியானம் பண்ணீங்கல்ல, அதாவது அமைதி என்பது வந்து மலைகள் எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லா நாட்டிலையும் இருக்குது.
ஆ ஆமாம், நான் உணர்ந்தேன். ஆமாம்,
இயற்கை இதேமாதிரி எல்லாம் இருக்குது, யூரோப்பில் இருக்குது, அமெரிக்காவில் இதுமாதிரி இருக்குது.
டெஃபினட்டாக
இந்த இடத்துல நீங்கள் வந்து அது உள்ள குகையில் உட்கார்ந்த பிறகு ஒரு சில கணங்கள் நீங்கள் எங்கேயோ நம்ம இல்லையே வேற எங்கேயோ இருந்தோமேன்னு ஒரு ஃபீல் வந்துச்சு உங்களுக்கு?
டெஃபினட்டாக வந்துச்சு.
வந்துச்சு இல்லை?
ம்
அதாவது தூக்கத்தில் நம்ம தெரியும் தூங்கிட்டோம், தப்பு ஏஞ்சிருப்போம், அப்போ கூட நமக்கு தெரியும் தூங்கி ஏஞ்சிட்டோம், நமக்கு ஒரு உணர்வு தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் இங்கே எப்படின்னா நம்ம வந்து டூ தேர்ட்டிக்கு நம்ம வந்து உட்காந்தோம்னு நினைக்கிறேன்.
ம் டூ தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி வரைக்கும் இது ஒன் ஹவர்.
ஆமாம், த்ரீ கரெக்டாக வந்து தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி மினிட்ஸு நான் உட்காந்து நான் உட்காந்த மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது.
ம் ம்
ஆனால் எனக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்த மாதிரி தான் ஃபீல்.
கரெக்டாக சொன்னீங்க,
எனக்கு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்த மாதிரி தான் ஃபீலு.
கரெக்டாக சொன்னீங்க.
அப்போ இதுக்கு நடுவில் வந்து அப்பப்போ நமக்கு ஒரு உணர்வு வருது, வெளி உலகம், அப்புறம் நம்ம சிந்தனைகள் வந்தாலும் நடுவில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் எங்கே இருந்து எனக்கே தெரியல.
ம் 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 கரெக்ட்.
அந்த ஒரு மேஜிக் வந்து இந்த இடத்துல தான் எனக்கு கிடைக்குது. லாஸ்ட் டைம் சொன்னேன், ஒரு டைம் வந்தால் பத்தாது அப்படி சொன்னேன்.
ம் ம் ம்
ஆனால் பாபா வந்து என்ன ரெண்டா டைம் இங்கே கூப்பிட்டாரு. இந்த டைம் என்ன வந்து இந்த பாயிண்ட்லாம் போன மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த டைம் இந்த பாயிண்ட்டெல்லாம் சுத்தமாக சரி பண்ணிட்டாரு. ரெண்டு டைமே இங்கே வந்த ரெண்டு டைமே போதும். மூணாவது டைம் வரக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு எனக்கு எப்படி யார் மூலியமா யார் கூட வர போகிறேன்னு தெரியல. அது வந்து பாபா தான் அந்த பிளெஸிங் பண்ணணும்.
சொல்ல முடியாது நம்மளே. ம்.